வாழ்த்துக்கள் தான் சொல்ல வேணும் முதல் உண்மையிலேயுமே.
அப்படி இல்லை.
குடும்பத்தில் எல்லாருக்குமே உடுப்படுத்துட்டாங்க.
அதான ஓ எல்லாருக்குமே கொண்டு வந்து வந்துட்டேன்.
அப்படியா?
விபூதி பூசி.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான்.
ம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் இங்கேருந்து யாழ்ப்பாணம் போக போகிறோம்.
ஓ
போகிறதுக்காக இப்போ A9 road கரையெல்லாம் நிற்கிறோம்.
நிற்கிறோம்.
ஏனென்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு புடவை கடை வந்து திறப்பு விழா.
திறப்பு விழா, அதுவும் பிரம்மாண்டமான முறையில் வந்து அந்த திறப்பு விழா நடக்குது.
அதுக்கு வந்து எங்களை வந்து அழைச்சிருந்தவைகள்.
ம்.
அப்போ நாங்கள் இதிலேருந்து வழிகிட்டு அப்படியே போய் அந்த புடவை கடை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு
அப்படியே யார் யாருக்கு என்ன உடுப்படுக்கிறோம்ன்றதையும் அப்படியே நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளலாம்.
ஓ
ஆனால் இங்கேருந்து நாங்கள் போயிட்டு அங்கே ஆட்டோ பிடிச்சி தான் போக வேண்டி வருமே.
எனக்கு தெரியும் நீங்கள் தான் கூட உடுப்பு எடுப்பீங்களாண்டு.
பார்ப்போம்,
அதோட விலை கூட இப்போ வந்து பெண்களுக்கான உடுப்புகள் தானே விலை கூடவா இருக்குது.
அங்கே போனால் தெரியும் யாருக்கு விலை கூடன்னு சொல்லி
அதோட வந்து நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து கலந்து கொள்கிற முதலாவது புடவை கடை திறப்புலான்னு சொல்லணும். என்ன புடவை கடைன்றதை விட கடை திறப்புலான்னே சொல்லலாம் நாங்கள் பொதுவாயே.
சொல்லணுமோ. அதுதான் கடை திறப்புலாக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறது வந்து இதுதான் முதல் தடவை. அதோட இன்றைக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். அங்கே வந்து அந்த காணொளி வந்து சமையலை தாண்டி இன்றைக்கு வந்து ஒரு சந்தோஷமான காணொலியாக இருக்கும்.
உண்மையிலேயே தான்.
தொடர்ந்து அப்படியே நீங்கள் காணொலியை பார்க்கலாமே.
ஓ அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். என்ன இங்கே பார்த்தீங்களென்றால் ஏனைய ரோட்டில் வாகனங்கள் போகிறதெல்லாம் அப்படியே தெரியுது.
ம். சரி, இது
நாங்கள் இனி இதில் இருந்து பஸ் ஏறி யாழ்ப்பாணம் டவுனுக்கு இறங்கி அங்காலே ஆட்டோ ஒன்று பிடிச்சி கொண்டு அவன் கடையடிக்கு போவோம்.
போவோமோ
அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க. அதை விட ஆட்டோ கடை துறப்புலான்ற முக்கியமான விஷயம் வந்து அங்கே போய் தான் சொல்ல போகிறோம். என்ன
சொல்ல போகிறோம். அதோட கிட்ட கிட்ட நேரம் நெருங்கி கொண்டு வருகுது.
ஓ
நாங்கள் இப்போ பஸ் ஏறினா தான் எங்களுக்கு டைம் சரியாக இருக்கும் போகிறதுக்கு.
அப்போ நாங்கள் வலிக்கிடுவோம். என்ன
வளைக்கிடுவோமோ?
இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறியாச்சு. இப்போ வந்து யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே வந்துட்டோம். யாழ்ப்பாணம் டவுன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இனி இதில் இருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி கொண்டு அங்கே போவோம்னா
ஓ ஆனால் பஸ் இருக்குமா நினைக்கிறேன். அந்த டைமுகள் அது தெரியாதபடியே நாங்கள் ஆட்டோவை பிடிக்கணும் போவோமே.
அதுதான் எங்களுக்கு என்ன மெப்பில் பார்த்து தான் போகணும்.
ம். ஆட்டோவை எப்படி பண்ணாங்க?
ஓ இப்போ வந்து ஆட்டோ ஒன்றில் ஏறிட்டோம்.
ம்.
இப்போ வந்து நல்லூர் கோயிலடியில் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. எப்படி இருக்குது நல்லூர் முருகன் ஆலயம் என்று.
வெள்ளைக்காரரெல்லாம் நிறைய பேர் நிற்கணும். இப்போ நாங்கள் ஆட்டோவில் வந்துட்டோம். இப்போ எவ்விடத்துக்கு வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கல்வியங்காட்டு சந்திக்கு தான் வந்திருக்கிறோம்.
வந்துட்டோமா? கல்யாணம் ம்.
இங்கே யார் இந்த கடை திறந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாருக்குமே தெரியும், தவகரன்.
ஆ, தவகரன் சங்கவி.
தவகரன் ஓ தங்கரன் சங்கவியண்டா தெரியாதாக்கள் கூடுதலாக எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா யூடியூப் வச்சிருக்கணும்.
தெரியுமா? அதான் புடவைக்கடை.
அவேண்ட இந்த புடவை கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து துறப்பு விழா.
அதான்
பின்னால் பார்த்தாலே தெரியும். என்ன இங்கே பாருங்க.
அதுவும் வந்து டெய்லி ஃபேஷன், தினம் தினம் புது பொலிவுடன்.
ம் தினம் தினம் புதுப்பொலிவுடன்.
கடையின் பேர் வந்து அப்படியே போர்டில் பாருங்க, அப்படியே கடையின் பேர் இருக்குது.
ஓ ம்
அதோட இப்படி முன்னுக்கு அப்படியே வடிவாக அலங்கரிச்சிருக்கணும்.
ஓ
இன்றைக்கு திறப்பு விழா தானே, பலூன்கள் எல்லாம் கட்டி நல்ல வடிவாக அலங்கரிச்சிருக்கிறோம். அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக உள்ளுக்கு போவோம். என்ன
ஓ ஓ
தினம் திறப்பு விழா நடக்க போகுது. என்ன
ம்
வாங்க எல்லாரும் வாங்க.
வடம் வச்சாச்சு.
ம்
பெரியாக்கள் எல்லாரும் ஆசீர்வாதத்தோட வடம் வச்சாச்சு.
ம்.
கற்கண்டு
வணக்கம் வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறோம்.
வாழ்த்துக்களை.
வாழ்த்துக்களா?
இல்லை இல்லை இல்லை
இல்லை இல்லை, கொஞ்சம் இருந்தோம். இல்லை, கொஞ்சம் இருந்தோம். நீங்கள் வாரத்துக்கு ஒரு 10 நிமிஷம்.
நினைக்கிறேன் அந்த டைமுக்கே நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணுமே.
ம்
போங்க. அதோட வந்து நிறைய சக யூடியூபரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்.
நிறைய பேர் வந்திருக்கணும். எல்லாருமே ஒரு இடத்த வந்திருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு இந்த பக்கண்டாக்கி ஒரு இடத்த வந்திருக்கணும் எல்லாருமே. அதான் நாங்கள் இன்னும் சுற்றி பார்க்கல கடையை உள்ளுக்கு. அப்படியே நாங்களும் இனி அடுத்து தான் சுற்றி பார்ப்போமே.
ஓ,
வாழ்த்துக்கள் தான் சொல்ல வேணும் முதல் உண்மையிலேயுமே.
ஓ, நாங்கள் நெடுகாவில
அதான்
முதல் இவன்ட விட்டமே சாப்பிடணும். முதல்
அதுக்கு என்ன வந்துட்டா போச்சு.
நல்ல சமையலுக்காரு
நாங்கெல்லாம் உங்களோட விட்ட சாப்பாட்டுக்கு வருவோம் மட்டும் பார்க்குறோம், நீங்கள் எங்களை விட வர போகிறேன்றீங்க.
சங்கவின்ற சமையலும் பார்க்கறதுனா சொதப்பு சொதப்பு தண்ணி சொல்லி
ஒரு நாளைக்கு வாங்கோ.
கட்டாயமா வந்து சுஜியை காட்டை வந்து சமைச்சு சாப்பிடணும்.
ஓ, வரணும். நான் சொன்னான் வர சொல்லி. ம்.
ஏன்டா அவன் வந்து கருவாட்டு குழம்பு நல்லா வைப்பான்னு எல்லாரும் சொல்லி.
அப்படியா?
வாங்க, அப்ப கருவாட்டு குழம்பு வச்சு தரலாம்.
அப்போ விலை கூடின கருவாடா பண்ணி கொண்டு வாங்க.
உங்களுக்கு வாங்கிட்டு வரட்டாமா?
கடை திறந்து தனியா செய்யல அது
நிறைய பேர் எங்களை கண்டாலும் சுஜியக்கா தாங்க கேட்கணும்.
அப்படியா?
அப்படியா?
சுஜியக்கா வீடு எங்கயா? அவரெல்லாம் அங்க இருக்கிற உங்களை தங்க வைக்கணும் எல்லாரும்.
கேட்குறேன் இல்லைண்ணே.
அதுதானே.
நல்ல சந்தோஷம் உண்மையிலேயுமே. என்ன அடுத்த கட்டம் ஒரு முயற்சி என்று தான் சொல்ல வேணாம்.
ம்.
சுஜியக்கா அப்ப கடை போட போறா.
நாங்கள் கடை போடையில.
நாங்கள் கடையில்
அவ ரெஸ்டாரண்ட் சுஜியக்கா கையால சாப்பிட்றாங்களுக்கு புதிய ரெஸ்டாரண்ட் வந்து திறக்க போயிடும்.
ஓ, உண்மையாதான். வீட்டு வீட்டு வேலை முடிய கட்டாயம் செய்கிறது.
எல்லாரும் வந்து எதிர்பார்த்திருக்கிறோம்.
பெரிய அளவில் இல்லை, சும்மா சின்னனா செய்கிற ஒரு ஐடியா இருக்குது. பார்ப்போம்.
கட்டாயமா வந்து நீங்களும் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போகணும். உங்களோட ரெஸ்டாரண்ட் வந்து நல்லபடியா போகும்னு தெரியும். ஏன்னா சுஜியக்கான கைப்பக்குவம் வந்து எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம் சொல்லலாம்.
நன்றியா. இவா கைப்பக்குவம் தெரியும் தெரியுமான்னு சொல்றானா. இவா வந்து சாப்பிட இல்லை இன்னும்.
ஓ,
ஒரு நாளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் சொல்லுவேன்.
இல்ல அது வீடியோல பார்க்கவே தெரியுது.
சாப்பாட்டை பார்க்கவே தெரியுது.
சரி,
ஓ என்ன சாப்பாடை பார்க்கவே தெரியுது.
சாப்பாடு டேஸ்டா தான் முறிச்சு குழம்பு வைப்பினோம் அப்படி
நிறைய பேர் அப்படித்தான் சொல்றாங்க.
ஓ, அந்த கலரு தெரியுமா?
நிக்காத.
அந்த குழம்புட்ட கலரு. அதால இவர் இப்ப கொஞ்சம் 5 கிலோ கூடி போடும்.
பார்த்தீங்களே, அது உண்மைதான்.
இல்ல, வீட்டு சாப்பாடு பெருசா பிரச்சனை இல்ல. கடை எண்ணெய் இடம் கொஞ்சம்
ம்
குறைச்சாச்சு.
குறைச்சிங்கன்னா சரி.
இப்போ குறைவு. நாங்கள் ஆரம்பத்தில் சமைக்க உண்மையாக என்ன கொஞ்சம் பாவிச்சோம் நாங்கள், இப்போ சரியான குறைவு.
இப்ப சரியான குறைவு. இப்ப ஆரம்பத்துல கேட்க அப்படித்தான் இருந்தது. இப்ப குறைச்சிட்டோம்.
பொரியல்கள் பலகாரங்கள் எல்லாம் நடத்துவா இருந்து.
நிறைய பேர் வந்திருக்கிறாமே.
ஓ, நிறைய
எல்லாமே இதுதான் மாடல் உடுப்புகள் தான் கூடுதல்.
இந்த டொப் எல்லாம் இருக்கு.
ஃபுல்லாவே இந்தியன் தான் இருக்கு.
ஓ, இந்தியனும் இருக்கு.
என்ன
சட்டை ஐட்டங்கள் கொஞ்சம் ஸ்ரீலங்கா எல்லாம் வச்சிருக்கோம்.
இது பார்ப்போம் எல்லாமே.
இதுல கொஞ்சம் சாம்பிளுக்கு கொடி விட்டுருக்கோம். ஆனால் உள்ளுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரேட்.
இதெல்லாம் ஃபுல்லாவே நல்ல மாடல் வந்து இப்போ மாடல் சல்வார்கள்
ஓ, இது பார்த்தீங்கன்னா 4500 ஒன்று எடுத்தா, ரெண்டு எடுத்தா 8000.
அப்படி
ஓ, போட்டுக்கோ.
போட்டிருக்கீங்க.
ஓ, அப்படி வித்தியா.
நல்லா இருக்கு உண்மையிலேயுமே நல்லா இருக்கு. அது இப்போ கூடுதலாக எல்லாருமே போடக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ, போடினுமோ.
காண்டிருந்தாங்க.
என்ன விலையா?
இதுல ஒன்று எடுத்தா 4500 ரூபா,
இது வந்து என்ன விலை?
என்னண்டு?
ஒன்று எடுத்தா 4500 ரூபா, ரெண்டு எடுத்தா 8000 ரூபா.
ஆனால் இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது தானே. என்ன நீங்கள் விரும்பின கலர்ல வாங்கி கொள்ளலாம்.
ஓ, கலர்ஸ்
உண்மையிலேயுமே போயிரும் போல இருக்கு.
அது இன்றைக்கே போயிரும் போலங்க.
என்ன ஆக்கள்கிட்ட வேகத்தை பார்த்தா அப்படி தெரியுது, இன்றைக்கே போயிரும்.
ஓ,
அதுக்கு முதல் நாங்களும் பார்க்கணும். சைஸ் எப்படி இருக்குது?
சைஸ் வந்து large, medium, XL, double XL, 4 சைஸும் இருக்கு.
XL double XL இருக்குது. ஒன்று ரெண்டு பஞ்சாபிகள் கொஞ்சம் ஃப்ரீ சைஸும் எடுத்து வையுங்க.
4XL இல்லை தானே?
ஒன்று ரெண்டு எங்களை மாதிரி ஆக்கள் வந்துடக்கூடாது இருக்குதான்.
ஓ, இருக்கு. உங்களுக்கு தொப்புகள் எல்லாம் இருக்கு.
இதுதான் சங்கானையில் எடுத்தேன்னா 6000.
அதான தானே அதான் கேட்டு நான் விலை. நான் இப்போ ரெண்டு எடுக்க எங்களுக்கு 8000 4000 ரூபா தானே இவ்வளவு ரெண்டு பஞ்சாபி எடுக்க.
இல்ல, அது இவருக்கு தெரியும். இவர் அடுத்த தெரியும், விலை தெரியும். அவங்கள ஏமாத்தி விட்டாரா?
இல்லை, இது அப்படித்தான் போகுது. நாங்கள் ஆஃபருக்காக குறைச்சி போட்டுக்கிட்டோமோ.
அதோட இப்போ ரெண்டு எடுத்தா இன்னும் லாபம் எங்களுக்கு 4000 ரூபா.
ஓ, ரெண்டு எடுத்தா லாபம். நேற்று வந்து உண்மையாக சொல்ல போனால் 3 நாளாக ஒரே ஆட்கள் இங்கே நிறைய பேர் வந்து எடுத்து இதுக்குள்ளே வச்சுட்டு போயிருக்கீங்க. நாங்களோட உடுப்பை நாளைக்கு வந்து எடுக்கிறோம்.
எடுத்து எடுத்து வச்சுட்டு வந்துக்கலாம்.
அப்போ எங்களுக்கு எங்கால இடம் கொடுக்கும்.
உங்களுக்கு அங்கால எனக்கு அது சின்ன சைஸ்.
அங்கால இருக்கு சின்ன சைஸாவ
ஹலோ சங்கவி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஓ, எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறேன்.
வாங்க.
கொலன்ல இருந்து வந்தனா நேற்று பேர் ஃபோன் பண்ணி சொன்னவர் கட்டாயமா ஒருக்கா போக சொல்லி. உங்களை இங்க வந்தோடைய கண்டாச்சு.
காண்டாச்சு.
பெரிய கஷ்டப்பட்டு வந்தனா பார்ப்போம் ஒருக்கா வந்தோடைய எல்லாரும் பார்த்தாச்சு.
ஐயோ ஐயோ
உங்களுக்கு தெரியாது எங்களை, ஆனா எங்களுக்கு தெரியும் முதல்ல.
அதான்
ஓ, எல்லாருமே எங்களோட கதை கேட்க வந்து பழைய மாதிரி கதை
பல அப்படித்தான் பல கதைப்பினா அந்த கொஞ்சம் வந்துற மாதிரி இருக்கு. வடிவா பேர் சொல்லி கதை கேட்க இதெல்லாம் தெரியாது.
பாக்க ஓ, அதுதான் எங்களோட குடும்பத்துல ஒரு ஆட்கள் மாதிரி அப்படி ஒவ்வொரு நாளும் எப்ப வரும் எப்ப வரும்னு பார்த்து கொண்டிருக்கிறாள்.
ஆனால் ஒரு ஆட்கள் மாதிரி கதைக்கிறது பார்த்து உண்மையிலுமே அக்காட அந்த பதட்டத்திலே எனக்கு உண்டாங்குது அந்த அளவுக்கு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வந்து பெண்கள் வந்து ஆர்வத்தோட உடுப்புகளை வந்து எடுக்கணும். நிறைய கலெக்ஷன் இன்றைக்கே முடிஞ்சிடும் போல நடக்குது, அப்படித்தான் இருக்குது.
அதுதான்
ஆனா நல்ல கலர்ஸ் இருக்குது. எனக்கெல்லாம் இந்த ப்ளூ வந்து நல்லா பிடிக்கும்.
எடுத்து கொண்டு போ.
அதான் பார்க்குறேன். நல்ல கலர்ஸ் உண்மையிலேயுமே. எல்லாரும் இப்போ சொல்லிவினம் தானே, இப்போ கருப்பானாக்கள் வெள்ளையானாக்கள் எல்லா ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி கலர்ஸ்கள் இருக்குது, பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அதுதானே.
ஆனா பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எல்லா சக யூடியூபரும் எல்லாருமே வந்து அந்த ஒற்றுமையா சந்தோஷமா எல்லாரும் கதைச்சு சந்தோஷமா இருக்க பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஓ ம்
மற்றது இவையில வந்து அடுத்த கட்ட வளர்ச்சி தான் இது. என்ன ஒவ்வொரு தரம் இப்படி வளர வேணுமென்று தான் நாங்களும் கேட்டுக்கொள்றோம்.
உண்மையிலேயே தான். இப்போ வந்து பார்த்தால் சுஜி வந்து தனக்களவான சைஸுகளை தேடுறா.
இருக்கு சொல்லிட்டு
எனக்கு தமிழ் டிப்ஸ் விட்டு போகுது.
ஓ
எனக்கு இந்த கலரும் விருப்பம். அதே மாதிரி இந்த கலர், இந்த கலர் மாதிரி இல்லை சூப்பரா இருக்கு.
நல்ல வடிவ
இதுவும் எனக்கு விருப்பம். இந்த கலரும் விருப்பம். இது வடிவா இருக்குமா? ஓ, எனக்கு கூடுதலா ப்ளூ தான் விருப்பம். அதனால ப்ளூ வாங்கி கொள்றேன். அதான் ப்ளூ பார்த்த மாதிரி இருக்கிறது. என்ன இதெல்லாம் 4XL என்ன? இதுதான் 4XL. ஓ,
இதுல வந்து
வடிவா இருக்கா? அக்கா சொல்ற வடிவா இருக்கா? இந்த கலர் நல்ல கலர் ஆமண்டு.
நல்லா இருக்கு, நல்ல கலர், வாழைப்பழ கலர்.
வந்து ரெட்டும் இந்த கலரும் தானக்கா வந்து
இது தனியா டொப் மட்டும்தான் வரும். என்ன ஷால் இதுக்கு இல்லை தான் இருக்கு.
ஷோல் மாடல் இருக்கு ஆலியா கட்ல இருக்கு. XXL இங்க இருக்கு.
இதுலயே ஷால் மாடல் இருக்கா? இல்ல ஷால் இருக்கு.
இதுல இல்ல, ஆலியா கட்ல தானக்கா ஷோல் மாடல்.
என்ன
இதெல்லாம் பெல்ட் மாடல்.
ஆ ஆ ரைட், இது இருக்கட்டும்.
அக்கா உங்களுக்கு
இது கலர் ஓகேயா?
கலர் நான் ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் மட்டும் தான் எடுத்துறேன். எனக்கு அது நல்லா பிடிச்சிருக்கு கலர். ஓ, நல்லா இருக்கு.
இதல்லோ இது நல்ல கலருமே.
அதான் அதை பார்ப்போம் நாங்கள் அதுக்கு பார்த்துட்டு.
ஓ அங்காலையும் சுற்றி பார்க்கலாம், நிறைய அங்கால உடுப்புகள் இருக்கு பாருங்க.
ஆனா நிறைய பெண்கள் ஆண்கள் நிறைய பேர் நிற்கணும்.
ம்
வேற இதுக்குள்ளேயே இவ்வளவு பேர் நிற்கணும் அந்த மாதிரி மாதிரி.
காய் அங்கால திரும்புகிறேன்.
அக்கா வந்து தொடர்ச்சி எங்களோட வீடியோ பார்க்குறவா எங்களை எப்படியாவது பார்க்கணும்னு நினைச்சவா.
ஓ
நாங்களோட ஒரு இடம் தூரம் தானே.
இன்றைக்கு அந்த சந்தர்ப்பம் வந்துட்டு.
இன்னைக்கு வந்து இந்த சந்தர்ப்பத்தில் கண்டது வந்து சந்தோஷம்னு சொல்லிட்டு இருந்தவா. அப்படித்தான் அங்களும் அப்படித்தான்.
ஓ
அங்களும் அந்த இடத்துல தான் கண்டவன். அந்த இடத்துல நல்லா சந்தோஷம். அங்களுக்கு கதைச்சவர் கண்டு கதைச்சவர் எங்களோட கரணேன்மா கதைச்சவர் அங்களை.
அங்கே வந்தோடனே வாசலுக்கு கண்டுட்டாருங்களே. ஓ
நன்றி எங்கள் தொடர்ச்சியாக பாருங்க.
சந்தோஷம் அங்கே. இந்தியாவில் பாருங்க, உண்மையிலேயே நிறைய மக்கள், நல்ல ஒரு ஆதரவு.
இப்போ பார்த்தீங்கன்னா சுஜிக்கு உடுப்பு எடுத்துட்டா.
என்ன கலர் நல்லா இருக்கு? ஓ, நிறைய போராட்டத்துக்கு மத்தியில இந்த கலர் செலக்ட் பண்ணியாச்சு.
அடுத்தது வந்து எனக்கு ஒரு டிஷர்ட் ஒன்று பார்ப்போம்.
ஓ, இது வந்து தொப் தான் எடுத்துருக்குறேன். பிடிச்சிருக்கான்னு பாருங்க. கலர் நல்ல கலரா, நல்ல கலரா என்ன?
நல்ல கலரோ?
அந்த மாதிரி முதல்ல ஒரு குருத்து பச்சை மாதிரி எடுத்தோம். அந்த கலர்ல இருக்குது ஒன்று. அப்ப அதனால வேண்டாம், இப்போ இந்த கலரை செலக்ட் பண்ணியாச்சு. ஓ, சும்மா இருக்கு. ஓ, கொஞ்சம் முன்னே வந்துட்டோம். இப்போ ஆமா, நாங்க பஸ்ல வந்து
கூட வீடியோ பார்க்குற அண்ணாக்கள் வந்து வந்துருங்க.
பார் பார் பஸ். அப்படியா? சந்தோஷமாப்பா.
இப்போ வந்து கடைக்கார முதலாளியோட வைக்க போகிறோம்.
ஐயோ,
அப்படித்தானே?
அதை விட முக்கியமா சொல்லி என்னடா, ரொம்ப தூரம் தொலை தூரத்துல இருந்து வந்தாங்க, ரொம்ப நன்றி.
இதெல்லாம் ஒரு
ஐயோ நன்றி, எங்களுக்கு பெரிய
இதே
தூரமா?
தூரம் இல்லை.
இல்லை இல்லை அப்படி இல்லை, நீங்கள் தூரத்துல இருந்து வர்ற அந்த கஷ்டம் எனக்கு தெரியும்.
தெரியும்.
நான் கிளிநொச்சிக்கு வந்து வரணும் இல்லை, ஏன்னா தூரம் தானே அவ்வளோ. நீங்கள் எனக்காக இந்த அன்புக்காக வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி முதல்.
உண்மையிலேயே எங்களுக்கும் சந்தோஷம்.
சந்தோஷம்
ம்
இப்படி ஒரு கடை ஓட்டு செய்யக்குள்ள வந்து
உண்மையிலுமே.
நிச்சயமா.
கட்டாயம் நானும் இவங்க சொன்னது இன்றைக்கு சமையல் காணொலி வேண்டாம்,
ம்
வேண்டாம்.
நாங்கள் இதுக்கு போவோம் இன்றைக்கு கட்டாயம் வந்து.
கட்டாயம்
அதான் அதான் அது நேற்றே பிளான் பண்ணியாச்சு,
அது நீங்கள் அன்றைக்கு சொன்னோன்னே நான் சொல்லி போட்டேன்.
நிச்சயமாக.
முடிவெடுத்தாச்சு நாங்க.
ஓ, எங்களுக்கு ஈஸியாக வந்துடுவோம்.
கிளிநொச்சியில. ம்
உண்மையிலுமே தவறன் சங்கவியாக்களுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்கிறோம். அதோட இதை தொடர்ந்து இன்னும் முயற்சி எடுத்து இன்னும் இன்னும் நீங்கள் வளர வேணும் என்று
ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா. ம் நிச்சயமா உங்களோட அன்பு தான் இது.
உண்மையிலேயே உங்களோட அடுத்த கட்ட வளர்ச்சின்றது இப்போ என்ன சொல்றது, நீங்கள்
வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்கிறேன்.
ம்
மற்றது எல்லாருக்குமே வேணும்.
வேணுமா?
வேணும் நிச்சயமா.
ஏன்னா
சரியா, அதான் அதான். ஆனால் இதையும் செய்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்களே என்ன?
இல்லை, நாங்கள் பிளான் பண்ணது இது, மற்றது இன்றைக்கு இது கடைசி நாள் தானே, இந்த நல்ல நாள்.
ஓ
அப்போ அதை ஓப்பன் பண்ணோம்ல, இதில் ஓப்பன் பண்ணிட்டோம்.
ஓ ம்
உடுப்புகள் இதெல்லாம் வந்து கொண்டு இருக்குது.
வந்து
வந்தோன்ருக்கு
ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு
அதானே இப்போ தானே ஆரம்பம்.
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 அதோட நாளைக்கு ஆடி பிறக்கண்டபடியா இன்றைக்கு நல்ல நாளுண்டபடியா இன்றைக்கு.
அதான் இன்றைக்கு தான் திறக்கணும்.
ம் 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 ஓ,
கடைசி நல்ல நாள். ம் அப்போ என்ன மாதிரி இருக்கு கடை?
உண்மையிலே சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே.
கடை நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. மற்ற உடுப்புகளும் இல்லை இல்லை உடுப்புகளும் எல்லாம்
சூப்பராக இருக்கும்.
அதான் நீங்க நிறைய
என்னண்டா நான் எந்த சைஸுக்கெல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இல்ல இப்ப எங்கட குடும்பத்திலே எல்லாருக்குமே உடுப்படுத்துட்டாவ
சரி, அப்படி இல்லை.
அதான் அதான்.
அப்படியா?
ஓ, எல்லாருக்குமே எடுத்தாச்சு.
அப்புறம் பெரிய டிஸ்கவுண்ட் வந்திருக்குமே.
டிஸ்கவுண்ட் சரி பில் போட தெரியும்.
எல்லாருக்குமே எடுத்திருக்கிறோம் நாங்கள். எல்லாருக்கும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. சின்ன ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் வரைக்கும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
தானே வீட்டை ஃபேமிலிக்கு எடுத்துக்கிறீங்க.
ஓ,
ஓகே, சந்தோஷம்.
உண்மையிலேயே சந்தோஷம்.
சந்தோஷம் உண்மையில. மற்ற எல்லாரையும் ஒரேடியாக சந்திச்சதுலேயும் சந்தோஷம் எல்லாரையும்.
எனக்கு எனக்கு இவர் வேற வேற எனக்கு தெரியும். ஆனா அக்காவும் கூட்டின்னு இருந்தா தான் ரொம்ப சந்தோஷம்.
நான் வேற
இதை உங்களோட சமையல் இதில் பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும் வந்து சாப்பிடணும். ஒரு நாளைக்கு வருவோம் சாப்பிட.
வாங்க வாங்க கட்டாயம்.
வாங்க வாங்க. சங்கையும் கேட்டிருந்தது, அப்படி தான் சொல்லியிருந்தது.
கட்டாயம் கட்டாயம் நான் வருவோம் ஒரு நாள்.
கட்டாயம் வாங்க ரெண்டு பேரும். இனி உங்களுக்கு டைம்
அந்த அங்கே வந்தாங்க மண்டபத்துக்கு வந்துட்டு அடுத்த நிமிஷம் இங்கே இருக்க அவசரமாக வர வேண்டிய இதில் வேற இல்லை, வர முடியல.
ஆ
அடுத்த நிமிஷம் கட்டாயம் வர பக்கத்தில் தானே
கட்டாயம் கட்டாயம்.
அதான் அதான்.
ஒருக்கா வந்து விருந்து சாப்பிட்ருவோம்.
சாப்பிட்டு
கட்டாயம்.
ம் ம்
போகலாம் வாங்க. இனி உங்களோட டைமை பார்த்து நீங்கள் கட்டாயம்
ஓ
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
வாங்க. ம் சந்தோஷம்.
உண்மையிலேயே சந்தோஷம் தவறேன்.
ஓகே,
ஓ நன்றியா.
நன்றியா.
நன்றி நன்றி நன்றி.
இதில் வந்து எல்லாரும் இப்போ பில் போட்டு கொண்டிருக்கிறோம்.
இருக்கணுமோ? ம்
நாங்களும் ஓரளவு தேவையானதெல்லாம் எடுத்துட்டோம்.
எடுத்துட்டேன். நாங்கள் கூடுதல் எல்லாருக்குமே எடுத்துட்டோம்.
ம்.
என்ன எனக்கு உங்களுக்கு பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே எடுத்துட்டேன்.
அங்க மீடியம் இருக்குமா? பாருங்க, அங்கே பில்லுகள்.
இப்போ நாங்கள் நாங்களும் பில் போடுறதுக்காக நிற்கிறோம்.
இங்கே வாங்க, இங்கே நான் பார்க்குறேன்.
ஓ அடுத்தது வந்து எடுத்த உடுப்பெல்லாம் வீட்டை கொண்டே காட்டுவோம். என்ன
பாடுவோமோ?
இப்போ காட்டினால் சிக்கல், வீட்டை கொண்டே காட்டுவோம்.
ஓ
அப்பாவும் பார்த்து
அப்பாவும் பார்க்குறவரா?
நல்லா இருக்கு.
அதான் தவறண்டு அம்மாவும் அப்பாவும்
ரெண்டு
ஓ
நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கோம்.
அதானே அப்பாவும் பார்க்குறவர் அப்ப.
நான் கண்ட உடனே நைட்டி கொண்டு வந்து சொல்லிட்டாங்க.
ஆ
இவ்வளோ தூரத்தில் இருந்து வந்துக்கிறீங்க.
அதானே எங்களுக்கு சந்தோஷம்.
அதான் ஜோசிச்சு கொண்டு வந்தேன் உங்களை பார்க்குவாங்க. சைடு
ஆசைப்பட்ட நீங்களா என்ன பார்க்கணுமெண்டு நினைச்ச நீங்களா?
தர்ஷினியில் வந்தையும் பார்க்குறது.
ஆ
அந்த பிள்ளையும் வீடியோ அவ இப்போ தொடங்கி எங்களோட ஊருக்கு பக்கத்தில்.
ஆ ஓ ஓ ஆ ஆ ஆ
அப்போ சொன்னான் வாங்க வந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டேன்.
ஆ ஆ சந்தோஷமே சந்தோஷம் அம்மா.
அப்போ ஊர் எல்லாம் உண்டாம
முத்தையங்காட்டு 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 முல்லைத்தீவு முல்லைத்தீவு.
இடமெல்லாம் பார்த்து நான் கூட வீடாம தோட்டங்கள் எல்லாம் பார்த்து சந்தோஷமாக இருந்தேன்.
ஆ சந்தோஷமா இருக்கிறது. ஒரு நாளைக்கு தவறன் சங்க வியாக்கள் வேற இன்னும் அவையோட சேர்ந்து வாங்கும்.
அங்கே இனி கடை போட்டினா நேரம் வரும்.
அதுதான் நேரம் பெறுதோ தெரியாது. இனி அதோட வேலையா போகும். டைம் இருக்கிற நேரம், நேரம் கிடைக்கிற நேரம் வாங்கும்.
ஓமோ இனி அவள் பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு இல்லை.
பிள்ளைகள் பள்ளிக்கூடம் தானே, அப்போ விட்டுட்டு வந்தாச்சு. அம்மா அவங்களோட பள்ளிக்கூடம் விட்டுட்டு வந்துட்டோம் நாங்கள்.
மகன் பேரை நின்றவர் விட்டுட்டு போட்டார் எங்கேயோ.
ஓ ஓ சின்ன ஆள் அங்கே அக்கா தூக்கி வச்சிருக்கிறா. ம் ஓ தெரியுமா?
ஓ அவதான் மகள் ஒரு ஆள்.
ஆக்கள் எல்லாம் உடுப்படுக்கிறத பார்த்தா இன்றைக்கே முழுக்க முடிஞ்சிடும் போல நடக்குதா? இன்றைக்கே முழு உடுப்பு முடிஞ்சிடும் போல இருக்கா?
முடிஞ்சிடும் போலடா.
உங்களோட சமையல் தான்
ஆ ஆ
பார்க்குறேன் நீங்களே.
ஏனெண்டா நான் உள்ளுக்கு போனா வர மாட்டேன்னு தெரியும்.
உடுப்பு கடைண்டா அப்படிதான் உண்மையா.
ஆனா எங்கட கல்யாணங்காட்டுல இப்படி ஒரு உடுப்பு கடை இல்லை.
ஆ
இல்லை என்ன
கூடுதலாக எங்கட மார்க்கெட்டுக்குள்ள வர ரெடியெல்லாம் கொண்டு எல்லாம் வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இது ரெண்டு ஒரு கடை இருக்கு, சும்மா பட்டிக்கிறது இப்படி
பட்டி கடை தான். ஆனால் இதில் இப்போ நீங்கள் எல்லாருக்கும் ஆம்பளை பிள்ளைகள் பொம்பளை எல்லாருக்குமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாரும் ஓ ஃபேமிலியா இருக்கலாம். இதை இன்னும் இதை ரொட்டேட் பண்ணி கொண்டு போட்டினா நல்ல
நல்லதா வருமா?
தீபாவளிக்கெல்லாம் நல்லா அடி.
நல்ல என்ன ஒவ்வொரு கலெக்ஷன் வேறு, புது புது மாடல் உடுப்புகளும் வரும். அதை விட
சங்கவிய பாருங்க, ஆரவாரமா வியாபாரம் செய்கிறான்.
சரி, அதை விட இன்றைக்கு கலாய்ச்சி பசிக்காதே இன்றைக்கு கலாய்ச்சி போயிருவேன் நம்ம. இன்றைக்கு சரியான க்ரௌட் இன்றைக்கு உண்மையிலே.
எங்கடா வில் போடப்படுதா?
வணக்கம்.
கிட்ஸுன்னு அப்புறமா போடுறேன்.
ஆ
போட்டு முடியுது.
இந்த செண்பத்தில் ஒன்று எடுக்கலாம்.
என்ன புரியா?
ஓ, ஃப்ரீயாக எடுக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீயாக தரலாம்.
அப்போ புரியா ஒன்று எடுங்க வேணும்.
ஓகே, இந்த சென்ட் எடுப்போம். ம்,
11,841.
எவ்வளோண்ணா?
11,841.
சென்டையும் எடுப்போம், சென்டையும் எடுப்போம்.
ரெண்டு என்ன இப்படி தந்துக்கிறீங்க?
சென்ட் பில் பண்ணுங்க.
இல்லை இல்லை இல்லை, அது புரியும்.
ஃப்ரீயா? ஃப்ரீயாங்க. சந்தோஷம் படிக்கிற போகிறோம் நாங்கள்.
போயிட்டு வர போகிறோம். பாய்.
தவறன்
சாப்பாடு சாப்பிட கட்டாயம்
வாங்க வாங்க.
வாங்க வாங்க. இந்த எப்படியும் பிஸியா இருக்கும் உங்களுக்கு.
கோவிக்காதீங்க.
இல்லை இல்லை,
இல்ல இல்ல இல்ல, ஒரு கோவில் எங்களுக்கு தெரியும் தானே. அங்க தவறன்னு சொல்லி போட்டு
ஓ போட்டு வர போகிறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு.
வாரம். சந்தோஷம்.
சந்திப்பேன் சரியா?
ஓ கட்டாயம் கட்டாயமா.
கட்டாயம் கிளிநொச்சியில் நாங்கள் வாரோம்.
சரி, கிளிநொச்சியில் கடை திறக்கிறீங்களா?
கிளிநொச்சியில் உங்களோட சாப்பிட வாரோம்.
அட அப்படியா, நான் கிளிநொச்சிக்கு
நீங்கள் நீங்கள் சின்ன சமைக்கிறதையும் பார்க்க எங்களுக்கு நேர வரணும். உண்மையிலேயே ஒரு அந்த ஆர்வம் இருக்கு. கட்டாயம் ஒரு நாள் ஃப்ரீ ஆயிட்டு
கண்டிப்பாக வாங்க. ஓ
சரியா.
வருவோம்.
இன்றைக்கு நீங்கள் பிஸி, நீங்கள் அலுவலை பாருங்கள், நாங்கள் போயிட்டு
ம்,
கட்டாயம் கட்டாயம்.
வரோம். சந்திப்போம்மா. பாய்.
உங்களோட இடத்துல இருந்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்தோஷமா.
அது இல்லை, பாயா.
ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க.
ஐயோ, ஒரு குறையும் இல்லை.
சரி, ஒரு குறையும் இல்லை.
சரியா? இதான் உங்களுக்கு புதுசு.
சரி, அது சரி, ஓகே, சந்திப்போம்மா.
சரி சரி, சந்தோஷம்.
சரியா, போயிட்டு வரேங்க.
ஓகே ஓகே ஓகே, கால் கட்டி எல்லாம் கேட்டா சொல்லுங்க.
ஓகே. ஓ,
ஓகே, நன்றி.
ஓ
ஏன்னா நாங்கள் உடுப்பெல்லாம் எடுத்துட்டோம். என்ன ஒரு மாதிரியெல்லாம் தேடி எல்லாரோடையும் திறப்பலால கலந்து கொண்டு உடுப்பெல்லாம் எடுத்துட்டோம்.
ஓ
பில்லெல்லாம் போட்டாச்சு. இனி நாங்கள் போயிட்டு என்ன உடுப்பு எடுத்துருக்கிறோம்னு காட்டுவோம். என்ன இப்போ வந்து நாங்கள் ஒருபடியாக வீட்டை வந்து சேர்ந்துட்டோம்.
ஓ
என்ன கிட்டத்தட்ட எங்களுக்கு இப்போ 3:50 நேரம்.
ஓ
நாங்கள் அங்கேருந்து வலிக்கிடவே 2 மணி 2:15 ஆயிட்டுது பஸ் ஏறவே.
ம்
அதோட இடையில இன்னொன்று சொல்லிக்கொள்ள வேணால், நாங்கள் கடையால் வந்து வெளியில் வலிக்கிட வந்து எங்களோட வீடியோ பார்க்குற அண்ணா அக்கா என்ன வந்து அவர வீடு கிட்டன்னு சொல்லி சுதுமலையில் இருக்க அவர வீடு.
ம்
அப்போ அவர வானத்தில் கூட்டி கொண்டு போய் சாப்பிட்டு அவர வீட்டையெல்லாம் சாப்பிட்டு தான் அவைய கொண்டு வந்து எங்களை வந்து பஸ் ஏற்றி விட்டவை.
சாப்பாடெல்லாம் வந்து அப்புறம் கொண்டு வந்து பஸ் டவுனுக்குள்ளே பஸ் ஏற்றி விட்டவையலோ.
பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு வந்து விட்டவையல்.
உண்மையிலேயே அவைகளுக்கு நன்றி.
நன்றி உண்மையிலே.
ம்
இப்போ நாங்கள் என்னென்ன உடுப்படுத்து நாங்கள் தவறு நாங்கள் கடையிலேன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒரு உடுப்படுத்து நாங்களே என்ன.
ம்
இது வந்து சின்ன ஆளுக்கு எடுத்து நாங்கள் ஒரு ஷோர்ட்ஸும் அதுக்கேற்ற டிஷர்ட் உண்டு. ஒரே கலரில் இருந்தது டிஷர்ட்.
ஷோர்ட்ஸ் என்ன வெளியே அடிச்சிருக்குன்ட்டு பாருங்க.
டிஷர்ட் இங்கே இந்த ஷோர்ட்ஸ் வந்து 900 ரூபா அடிச்சிருக்குது. எங்களுக்கு 20% இன்றைக்கு டிஸ்கவுண்ட் இல்லை.
ம்
அதே மாதிரி டிஷர்ட் இது வந்து 577 ரூபா அடிச்சிருக்கு. நல்ல சொப்டான துணி. இந்த துணி பாவிக்கும் நல்ல சொப்ட்.
ம்
அந்த பாக்கேக்கு எங்களுக்கு அந்த உரப்பான துணி மாதிரி இருக்குது. நல்ல ஒரு சொப்டான துணி. மெரூன் கலர் டிஷர்ட்டும் அதே மாதிரி ஷோர்ட்ஸும் எடுத்துருக்குது. இதில் வந்து மகளுக்கு வந்து அப்படியே சல்வார் ஒன்று எடுத்தது. இதுதான் கூடுதலாக இப்போ எல்லாருமே போடக்கூடியதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன இப்படி சல்வார் எல்லாருமே போடினா இந்த கலர் வந்து எனக்கு நல்லா பிடிக்கும்.
ம்
அதே மாதிரி இதுதான் மகளுக்கு மாறிட்டுதோ என்னடா அந்த கலரில் கிட்ட என்கிட்ட இருக்குது இன்னொரு சட்டை.
சுஜி முதல் பார்த்த கலர் இப்போ மகளுக்கு மாறிட்டு.
அப்போ நான் அந்த கலரை விட்டுட்டு, ஆனால் இதுதான் பிடிச்சிருந்தது எனக்கு. இந்த கலர்லாம் எடுத்ததான் பிடிச்சிருந்தது முதல்ல எனக்கு எடுத்ததும் இப்போ இது மாற்றிட்டேன். நல்ல ஷோலும் அந்த மாதிரி பியாமாவும் இருக்குது. இதில் உங்களுக்கு ஒரு டிஷர்ட், நீங்கள் ஒரு டிஷர்ட் தான் எடுத்துறீங்க.
ம்
இதுவும் அந்த அந்த துணி மாதிரி தான், தம்பிக்கு எடுத்த அந்த துணி மாதிரி தான் இந்த டிஷர்ட்டு.
அதுதான்
இதுவும் வந்து என்ன விலைக்கு எடுத்துனாங்க?
மதி.
1340 ரூபா இந்த டிஷர்ட். இது பாவிக்கும் இந்த டிஷர்ட் என்ன.
ஓ
அடுத்தது தான் எனக்கு இது ஒரு டொப் ஒன்று எடுத்துனாங்க.
உது என்ன விலைன்னு சொல்லுங்க.
ஏன்னு இது வந்து 5800 ரூபா அடிச்சிருக்கு. அந்த டிஸ்கவுண்ட் விட்டு எங்களுக்கு 5200 ரூபாய்க்கு தான் அந்த இந்த சட்டை.
ம் நான் போய்க்கே சொன்னேன் தானே, பெண்களுக்கான உடுப்பு தான் விலை கூடண்டு.
என்ன வேணும் இல்லை விலை கூட இருக்குது உங்களுக்கு. ஆனால் நீங்கள் இதை ஒன்று காண மாட்டீங்க. அப்போ நாங்கள் வந்து ரெண்டு பேரும் எனக்கும் மகளுக்கும் கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்தாச்சு. ஏன்னா
ம்
ரைட். ஆனால் சந்தோஷம் உண்மையிலுமே.
உண்மையிலேயே தான்.
நிறைய நிறைய அந்த வெளிநாட்டு உறவுகள் வந்திருந்த வேலை என்ன நிறைய பேர் வந்து கதைச்சினம்.
ஓ ம்
என் பேர் சொல்லி வடிவா அந்த கதை கேட்க அந்த சந்தோஷமாக இருந்தது.
எங்களுக்கும் நல்ல
எனக்கு தெரியாது ஞாபகம். இப்போ அவையல் வந்து நெடுகாலம் வீடியோ பார்க்க வந்து இப்போ தங்களில் ஒரு ஆளாக எடுத்திருக்கிறேன் உண்மையிலுமே என்னையும்.
அதுதான்
அது நல்ல சந்தோஷம் எனக்கு. என்னடா டக்குனு சுஜி நிற்கிறா சுஜின்னு சொல்ல எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது. எல்லாருக்குமே நன்றி. என்ன அதுக்குள்ளே வந்து நாங்கள் சொல்லிக்க இல்லாமல் போனது.
உண்மையிலேயே தான் சரியான ஒரு சந்தோஷம்.
இப்போ உள்ளுக்கு ரெண்டாக்கள் நாங்கள் வெளியில் வரைக்கும் எல்லாம் அவைய திருப்பி காணக்கூடிய மாதிரி காண இல்லாமல் போச்சுது.
ஓ ம் அதுதான் அதுதான்.
அந்த போயிட்டு வரேன்னு சொல்ல இல்லாமல் போயிட்டுது எனக்கு. அப்போ வந்து அவைகளுக்கும் எல்லாருக்குமே நன்றி உண்மையிலேயுமே. எல்லாருக்குமே ஏன்னா எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ம்
என்ன இதோட நாங்கள்.
ஓ இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.